இது ஒரு தொழில்நுட்பம் சார்ந்த ஒரு தகவல். பலரும் பரவலாக அறிந்திருக்க சந்தர்ப்பம் இருக்காது. இங்கு சொல்லப்படும் கருப்பொருளை மனக்கண்ணில் கொண்டு வரும்போது இலகுவாக புரிந்து கொள்ளலாம். சந்திகளில் பொருத்தப்பட்டிருக்கும் டிராபிக் சிக்னல் லைட் என்று சொல்லப்பட்ட வீதி ஒழுங்கு ஒளிச்சைகை என்பது பொதுவாக குறிப்பிட்ட நிமிடங்களுக்கு ஒரு முறை மாறி மாறி வீதியில் வாகனம் செலுத்துபவர்களுக்கு சைகைகளை வழங்கி வழிகாட்டி கொண்டே இருக்கும் என்பது எல்லோரும் அறிந்த விடயமாகும். முக்கியமான பெரிய சந்திகளில் இரு பக்கமும் சம நேரங்களில் ஒளிச்சைகைகள் மாறிக்கொண்டே இருக்கும். ஆனால் இங்கு சமநிலையற்ற நிலைமையில், அதாவது ஒரு பக்கம் மட்டும் நீண்ட நேரம் பச்சை நிற சைகையாகவும் தொடர்ந்து மறுபக்கம் நீண்ட நேர சிவப்பு நிற சைகையாகவும் இருக்கும் சந்திகளையும் வாகனம் செலுத்துபவர்கள் எவரும் எதிர்கொள்ளாமல் இருந்திருக்க மாட்டார்கள். உதாரணமாக உள்வீதி ஒன்று வந்து தொடுக்கும் பிரதான வீதி சந்திகளை இங்கு குறிப்பிடலாம். அநேகமாக முச்சந்திகள் போல் காணப்படும் இடங்கள்னா இங்கு குறிப்பிடலாம். உள்வீதியால் இந்த முச்சந்தி உள்ள இடத்தினை நோக்கி வந்து கொண்டிருக்கும் வாகனங்களின் செறிவு குறைவாக இருக்கும் என்பதால் அந்த பக்கம் நீண்ட நேரம் சிவப்பு நிற ஒளிச்சைகையாகவும் மறுபக்கம் வாகனச் செறிவு அதிகமாக உள்ள பிரதான வீதி என்பதால் நீண்ட நேரம் பச்சையாகவும் இருக்கும் வகையில் அங்கு தொழில்நுட்பம் உருவாக்கப்பட்டுள்ளது. அப்படியாயின் உள்வீதியால் வாகனம் செலுத்தி வந்து பிரதான வீதியில் இடது பக்கம் திரும்புவருக்கு நீண்ட நேரம் தொடர்ந்து இருக்கும் சிவப்பு ஒளிச்சைகை பச்சை ஒளியாக மாறிக் கொடுக்க சற்று அதிக நேரம் எடுக்கும் அல்லவா? இதற்கு தொழில்நுட்பவியலாளர் ஒரு தொழில்நுட்பத்தினை கனடாவில் கையாள்கின்றார். இப்படியான இடங்களில் மின்காந்த தூண்டல் இணைப்பு நிலத்தின் கீழ் கண்ணுக்கு தெரியாத மாதிரி பதிக்கப்பட்டிருக்கும். இந்த மின்காந்த தூண்டல் இணைப்பின் செயல்பாடு என்பது வாகனம் அந்த இடத்தில் வந்து நின்று சில நொடிகளில் சைகை சிவப்பிலிருந்து பச்சைக்கு மாற்றி கொடுக்கும். வாகனம் அந்த இடத்துக்கு வரவில்லையானால் அந்த பக்க சிவப்பு ஒளி சைகை மாறாமல் தொடர்ந்திருக்கும். இதனை ஆங்கிலத்தில் inductive metal loop has been embedded in the pavement without visible என்று சொல்லப்படுவதுண்டு. இதே போல வாகனச் செறிவு அதிகமாக இருக்கும் பெரிய சந்திகளில் நேரே வரும் வாகனங்களை மின்னொளி சைகைகளால் நிறுத்திவிட்டு லெஃப்ட் டேர்ன் அரோஸ் என்று சொல்லப்படுகின்ற விசேட அம்புக்குறி சைகையால் இடது பக்கம் திரும்பும் பல வாகனங்களுக்கு விரைவாக திரும்பும் சைகை காட்டப்படுவது எல்லோரும் தெரிந்த விடயமாகும். இப்படியான இடது பக்கம் திரும்பும் வாகனங்கள் நிற்கும் வரிச பகுதியிலும் மின்காந்த தூண்டல் இணைப்பு நிலத்தின் கீழ் கண்ணுக்கு தெரியாமல் பதிக்கப்பட்டிருக்கும். இதன் காரணமாகவே இடது பக்கம் சந்திகளில் திரும்பும் இடங்களில் பல அதிகமான வாகனங்கள் வந்து நிற்கும் நேரங்களில் மட்டும் இந்த விசேட அம்புக்குறி ஒளிச்சைகை தொழில் புரிவதனை அவதானித்திருப்பீர்கள்.
இது போன்ற அரிய கனடிய தகவல்களை தெரிந்து கொள்ள எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.